நிறுவன நடத்தை பற்றி ஒரு சிறு அலசல். எல்லா நேரங்களிலும் பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. அமைதியாக இருக்க வேண்டிய தருணத்தில் சில நேரங்களில் வாய்ப்பாக வெற்றியை அது பரிசளிக்கும். கோபத்தில் பேசினால் பேசிய வார்த்தைகள் உங்களை பழிவாங்கிவிடும். புறம் பேசுதலை தவிர்க்க வேண்டும். நேர்மையானதை மட்டும், தேவையானதை மட்டும் பேசுதல் அவசியம். முழு தகவல்கள் இல்லாமல் அலுவலக தொடர்பான விஷயங்களை எந்த நேரத்திலும் பேசக்கூடாது. சரி, அப்படி பேசினால் என்னாகும்? உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் குழியில் சென்று விழுந்துவிடும். சரி, அப்படியானால் உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் கேட்க பிரியப்படவில்லை என்றால் சரி என்று விட்டு விடுவீர்களா? இல்லை, நான் சொல்வதை கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்றால் அவ்வளவுதான். அதற்கடுத்தது உங்களிடம் யாருமே பேச மாட்டார்கள். அமைதியாக இருப்பதன் மூலம் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது மற்றவர்களிடமிருந்தும் உங்களை வேறுபடுத்தி காட்டும். இல்லை என்றால் அமைதியாக இல்லாமல் நீங்கள் பேசிக்கொண்டே இருந்தால் இவ்வளவுதானா என்று விட்டு விடுவார்கள். சரியான வார்த்தை பிரயோகம் இல்லை என்றால் நீண்ட நாள் தொடர்பு கூட வெட்டப்படும், உறவு துண்டிக்கப்படும். வெளியில் சொல்லக்கூடாத விஷயங்களை பற்றி பேசும்போது, அதாவது நிறுவனத்திலே சில நேரம் கான்ஃபிடென்ஷியல் அல்லது மிகவும் ரகசியமான சில விஷயங்களை பற்றி வெளியில் சொல்லக்கூடாது என்று இருக்கும் பொழுது, அதை பற்றி பேசும் பொழுது நீதி, நேர்மை, வழக்கில் உள்ள நல்ல வார்த்தைகளை உபயோகிக்கிறது மிக மிக அவசியம். தப்பும் தவறுமாகவும் உங்களுடைய உணர்ச்சி கொந்தளிப்பையும் உங்களுடைய உள்ள குமுறலையும் அந்த வார்த்தைகளால் சொல்லி நிறுவனத்தை பற்றியும் நிறுவனத்தில் இருப்பவர்களை பற்றியும் கேவலமாக பேசுதல் தகாது. நம்பிக்கைக்குரிய தகவல்களை வெளியில் கலந்து பேசுதல் கூடவே கூடாது. ரகசியம் வெளியில் வந்தால் கூறுபவர் மீது உள்ள நம்பிக்கை வானில் பறந்துவிடும். ஆனால் ரகசிய செய்திகளை பொதுவெளியில் பேசாமல் இருப்பது மிக மிக நன்று. சரி, நல்ல மனப்பாங்கை வளர்த்து வெற்றியை சூட வேண்டுமே தவிர எப்பொழுது பார்த்தாலும் போட்டி பொறாமை என்று நம்மை நாமே வருத்திக் கொள்வதற்கு தேவையில்லை. பொறுமையாக சுறுசுறுப்பாக மற்றவர் பேசுவதை கேட்டல் நன்று. அது உங்களுக்கு பேசுவதற்கு உதவும். பாராட்டை உடனடியாக வழங்க வேண்டும். பணியிடத்தை சொந்த நிறுவனமாக நினைக்கும் சிலரில் நீங்களும் ஒருவராக இருந்தால் அந்த பாராட்டுக்களை வாங்கியதனால் கூட நீங்கள் அதை செய்வீர்கள் அல்லவா? கடினமான செயல்கள், சொற்கள், பார்வை இவைகளை நீங்கள் மாற்றியே தீர வேண்டும். அன்பும் கருணையும் பழக்கமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாகவோ நடிப்பாகவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உங்களுடைய பணியில் உங்கள் வெற்றி உங்கள் காலடியில். துணிந்து செல்லுங்கள்.